அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, சர்வ ஏகாதசி விரதம் மற்றும் அதனுடைய பலன் மற்றும் ஓர் அற்புதமான மந்திரம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்லப்படுகின்றது. ஏப்ரல் மாதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் அற்புதமான ஏகாதசி விரதம் என்று இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஓர் அருமையான தகவல். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதத்தின் ஒவ்வொரு நாளும் கிரகங்களின் சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு எளிமையான ஒரு தாந்திரிகம் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். எதற்காக? குபேர லக்ஷ்மியின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக. நீங்கள் மாதவிலக்கு நேரத்தில் அல்லது அசைவ உணவு எடுத்துக்கிற நாளில் என்ன பண்ணணும் உள்பட எல்லா வழிகாட்டுதலும் அந்த குழுவில் தினமும் வழங்கப்படும். இந்த குழுவிற்கு கட்டணம் தினமும் பதினோரு ரூபாய். விவரம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஏப்ரல் மாதத்தில் சர்வ ஏகாதசி நன்னாள் என்று வருகின்றது ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏகாதசியை பொறுத்தளவுக்கு ஏப்ரல் நான்காம் தேதி மதியம் பனிரெண்டு மணிக்கு மேலே தொடங்கி ஏப்ரல் ஐந்து காலை பத்து மணி வரை ஏகாதசி திதி இருக்கின்றது. ஏகாதசி விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு செய்ய பஞ்சாங்க குறிப்புகளின் அடிப்படையில் ஏப்ரல் ஐந்தாம் தேதி உகந்த நாளாக இருக்கின்றது. அன்று நான் சொல்லும் இந்த எளிய வழிபாட்டை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். சகல வளங்களும் சகல நலங்களும் உங்களுக்கு அருளும் அற்புதமான பெருமாள் வழிபாடு. விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து விட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி, அந்த நெய் தீபம் வடக்கு திசை நோக்கி எரிய வேண்டும். நெய் தீபம் ஏற்றி விரதத்தை தொடங்குங்கள். அன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலே விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். வழிபாடு செய்ய உகந்த நேரம் அன்று பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது காலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது மணி அல்லது காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது மணி அல்லது மாலை ஐந்து முப்பதுலேருந்து இரவு எட்டு முப்பதுக்குள்ள இந்த வழிபாட்டை செய்யலாம். அன்பானவர்களே, விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. விரதம் இல்லை வழிபாடு மட்டும் செய்கிறேன் அப்படின்னா வழிபாடு மட்டும் எளிமையாக செய்யணும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம் போன்ற ஆன்மீக பொருட்கள் இருந்தால் அதற்கு துளசி இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்தால் யோகம் ஏற்படும். என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? ஏதேனும் இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைத்து இந்த வழிபாட்டை செய்யுங்கள். ஒரு சூட்சமம், வழிபாடு செய்கிற நேரத்தில் பூஜை அறையில் மூன்று நெய் தீபங்கள் ஏற்றுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு தீபம் ஏற்ற சொல்லியிருக்கேன். வழிபாடு செய்யக்கூடிய நேரத்தில் மூன்று தீபங்கள், அதாவது நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்திலே வழிபாடு செய்கிறதா இருந்தால் மூன்று நெய் விளக்கு போட்டுக்கோங்க. மூணுமே வடக்கு திசை பார்த்து இருக்க வேண்டும். அவ்வாறு நெய் தீபம் ஏற்றி இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைத்து ஓம் நமோ நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ நாராயணாய என்று நூற்றி எட்டு முறை வாய்விட்டு சொல்லி பெருமாள் வழிபாடு ஏகாதசி நன்னாளன்று செய்யுங்கள். சகல வளத்தோடு ஆனந்தமாய் வாழுங்கள். பூஜை முடிந்ததும் தூபதீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை மற்றவங்களுக்கும் பகிர்ந்து கொடுங்க. இந்த ஆடியோவை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். பெருமாளின் அருள் முழுமையாக கிடைக்கும். அன்பு சொந்தங்களே, நாற்பத்தி எட்டு நாட்கள் பணவசிய தவம், எல்லா விதமான பணப்பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாத ஒரு தவம் மேற்கொள்ள தயாரா? அதே போல் வாஸ்து சாஸ்திர முறைப்படி வீட்டில் எந்த பொருளை எந்த இடத்துல வைக்கணும், எந்த திசையில் வைக்கணும் என்பதை தெரிந்து கொள்ள தற்பொழுது ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போகின்றேன். தமிழ் புத்தாண்டு முதல் முப்பது நாட்கள் அந்த குழு செயல்படும். அந்த குழுவில் அறுபது விஷயங்கள் உங்களுக்கு கற்றுத்தரப்படும். எந்த பொருளை எப்படி வைக்கணும், எந்த திசையில் வைக்கணும், எதை எங்கே வைக்கக்கூடாது என்பதை இந்த குழுவில் சேர, பணவசி தவத்தில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விளக்கங்கள் தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.